ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போஸ்டர் பார்த்துருப்பீங்க. இந்த படிப்பு படித்தா நல்லா வேலை கிடைக்கும் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. அது என்ன படிப்பு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு காலேஜுக்கு போயிருந்தேன். அந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம் அப்படின்றது வந்து ரொம்ப நுட்பமாக சொல்லி கொடுக்குறாங்க. அதுவும் அருமையாக இந்த காலத்துக்கு என்ன தேவை அப்படின்றது அருமையாக செஞ்சு கொடுக்குறாங்க. வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக அது எப்படி பண்ணுறாங்க, அந்த எப்படி என்ஜாய் பண்ணி பண்ணுறாங்கன்றத நம்ம வீடியோ முழுக்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாத்தியாருங்கள்லாம் ரொம்ப திறமைசாலியான வாத்தியாருங்க. வெல்டிங்கு, ஃபிட்டிங்கு அந்த ஒர்க் ஷாப் போயிருந்தேன். எங்கேப்பா என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், அது லோடு கேரியர் பாரோ வீல் செய்கிறாங்களாம். எதுக்கு அப்படின்னா அவங்க காலேஜில் தேவைப்படுதான். சரி சே எப்படி செய்கிறாங்க என்னையும் கொஞ்சம் சொல்லுப்பா அப்படின்ட்டு கேட்டேன். சரி வாங்க சார் அப்படின்ட்டு கூப்பிட்டுன்னு போயிட்டு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு ஒரு வேலையும் அவ்வளோ சிறப்பாக நுணுக்கமாக பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. இதில் மெயினாக என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸோட கோஆர்டினேஷன் தான் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுது நான் பார்க்க வரைக்கும். என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு ஒரு வளைவு பண்ணும்போதும் அதுக்கு பெயிண்டிங் அடிக்கும் போதும் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் சிறப்பாக சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மெட்டீரியல் செலெக்ஷன்ஸு எக்ஸ்ட்ராடினரியாக அதுக்கு எப்படி சூட் ஆகும் அப்படியெல்லாம் பார்த்து அந்த ஆட்டோ கேடு அப்படின்ற சாஃப்ட்வேரில் போட்டு டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறோம். அங்கே பார்த்தா ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா வெல்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. தெறிக்குது நெருப்பு, அப்படியே புகையாக வந்தது. என்னப்பா பயமாக இல்லையான்னா, இல்லை இல்லை எங்கள் சார் அதெல்லாம் சூப்பராக கற்றுக் கொடுத்தாங்க, அதனால் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நாங்கள் வந்து சூப்பராக பண்ணோன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ராடை எடுத்து பெண்ட் பண்ணுறாங்க. அதை வந்து ஒன் இன்ச்சு ராடாக அது எப்படிப்பா பெண்ட் பண்ணுறாங்கன்னா அழகாக கட்டிங் பண்ணி சூப்பராக பெண்ட் பண்ணி காமிக்கிறாங்க. இதுதாங்க ஸ்கில் திறமை அப்படின்றது. அப்போ தான் தெரிஞ்சது, நம்ம படிப்பு வந்து வெறும் படிப்பாக படிக்கக்கூடாது, திறமையோடு படித்தா தான் நம்மளுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்றத அங்கே தாங்க எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒர்க் ஷாப்பை பார்த்தா வெளிநாட்டவங்கெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ என் பக்கத்தில் பார்த்தா ஒருத்தர் வெளிநாட்டிலேருந்து வந்து அவர் அவரோட இன்புட்டு வந்து சொல்லி கொடுத்துருந்தாரு. பார்க்கவே வந்து ரொம்ப ஆசையாக இருந்தது. என்னடா இது நம்ம படிக்கும்போதெல்லாம் இப்படி இல்லையே அப்படின்றத ரொம்ப ஆசையாக பார்த்துன்னு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷீட்டை வந்து எப்படி பெண்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அந்த கார்னர் எட்ஜெல்லாம் ரொம்ப அருமையாக அந்த பெண்டிங் மிஷின் வச்சுருக்காங்க, அதில் போட்டு பெண்ட் பண்ணுறாங்க. அந்த வாத்தியார் சொல்லி கொடுக்குற வாத்தியாரும் ஒன்று ஒன்றா சிறப்பாக அவர் வந்து ஃபஸ்ட்டு அவர் செஞ்சு காமிக்கிறாரு பசங்களை. அதுதான் வந்து விஷயமே. இந்த மாதிரி தான்ப்பா செய்யணுன்றதை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அதை வந்து பசங்க உள் வாங்கிட்டு அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ இந்த வாத்தியார் சொல்லி கொடுக்கறது நான் பார்த்துட்டு வெல்டிங் வந்து இப்படி தான் பண்ணணுமா அப்படின்றது தான் எனக்கே தெரிய வந்துச்சு. ஸோ ஸ்கில் டெவலப்மெண்ட்டுன்றது ரொம்ப முக்கியங்க நம்ம நாட்டுக்கு. அதுவும் இது பார்த்தா ஒரு கோஆர்டினேஷனோட இங்கே பாருங்கள், இவங்க வந்து ரிவிட் அடிக்கிறாங்க. ஸோ நான் இது வரைக்கும் ரிவிட் மிஷினே பார்த்ததில்ல. அது போய் பார்த்தா சூப்பராக அருமையாக பசங்களே சூப்பராக அடித்து காமிக்கிறாங்க. ரிவிட்டு ரிவிட்டு வெல்டிங்கு, கட்டிங்கு, இந்த லேத் ஒர்க் அப்படின்வாங்க. அந்த லேத் ஒர்க் எல்லாமே வந்து அருமையாக சூப்பராக வந்து அவுட்புட்டில் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பசங்க வந்து நான் என்னென்ன பண்ணணுன்றத ஒரு ஒரு குரூப்பாக வந்து பிரிச்சுக்கிறாங்க. அதுதான் விஷயம். அது இந்த அங்கே இருக்கிற வாத்தியாருங்க அதை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. நீ வந்து கட்டிங் பண்ணு, நீ வந்து வெல்டிங் பண்ணு, நீ வந்து பெண்ட் பண்ணு அப்படின்ட்டு சொல்லி கொடுக்க கொடுக்க அவங்க வந்து சூப்பராக இருந்தது. ஸோ ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி லன்ச் டைம் வந்துச்சு. நானும் வந்து பசிக்குது அப்படின்ட்டு அவங்க கூடயே உட்காந்து லன்ச்சு சாப்பிட்டுட்டு திரும்பவும் போயிட்டு மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு போயிட்டேன். பார்த்தா கம்ப்ளீட் பண்ணி ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி லேத் மிஷின் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.